நம்ம மாடர்ன் உலகத்தில் எவ்வளவோ மாடர்னான வியாதிகள் வந்துருச்சுங்க. அதில் வந்து நிறையா விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த வயசுலேயே வந்து இவருக்கு இந்த வியாதிலாம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம வந்து மாடர்ன் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி அதில் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயந்தான் நரம்பு தளர்ச்சி. நரம்பு தளர்ச்சி வந்துவிட்டதை உணர்த்தும் அறிகுறிகள். சீக்கிரம் குணமான இந்த பொடியை பாலில் சேர்த்து குடிங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இளம் தலைமுறையினர் பலர் நரம்பு தளர்ச்சி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். உடல் நரம்புகள் பலவீனமானால் இந்த பாதிப்பு ஏற்படும். மது அருந்துபவர்களுக்கு இந்த நரம்பு தளர்ச்சி உண்டாக 99% வாய்ப்பு உள்ளது. நரம்பு தளர்ச்சியின் அறிகுறிகள்: தசை பிடிப்பு, மரத்து போதல், அதிகமாக சிறுநீர் கழிக்கும் உணர்வு, தலைவலி. நரம்பு தளர்ச்சி ஏற்படும் பாதிப்புகள், அதாவது நரம்பு தளர்ச்சியால் என்னென்ன பாதிப்புகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உடல் நடுக்கம், அதிகப்படியான சோர்வு, நிலை தடுமாற்றம். சரி, இதை எப்படி சரி செய்யறது? நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும் குறிப்புகள். இதை நம்ம வீட்டிலேயே செய்யலாம். அமுக்கிரா கிழங்கு பொடி ஒரு தேக்கரண்டி, பேரிச்சம்பழம் 5. நாட்டு மருந்து கடைகளில் அமுக்கிரா கிழங்கு பொடி கிடைக்கும். 50 கிராம் அளவிற்கு வாங்கி கொள்ளுங்கள். பிறகு இதில் ஒரு தேக்கரண்டி அளவு அமுக்கிரா கிழங்கு பொடியை கிண்ணத்தில் கொட்டி கொள்ளவும். பிறகு 5 பேரிச்சம்பழத்தை விதை நீக்கிவிட்டு அதில் போட்டு பிரட்டி சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். வீட்டு வைத்தியம் 2. அமுக்கிரா கிழங்கு பொடி ஒரு தேக்கரண்டி, பால் ஒரு கிளாஸ், தேன் ஒரு தேக்கரண்டி. அடுப்பில் பாத்திரம் வைத்து ஒரு கிளாஸ் பசும்பால் ஊற்றி சூடாக்கவும். பிறகு அதில் ஒரு தேக்கரண்டி அமுக்கிரா கிழங்கு பொடி போட்டு கொதிக்க விடவும். பின்னர் இதை ஒரு கிளாஸிற்கு வடிகட்டி ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து பருகினால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். வீட்டு வைத்தியம் 3. பேரிச்சம்பழம் 2 விதை நீக்கப்பட்டது, பால் 150 மில்லி. 2 பேரிச்சம்பழத்தை மசித்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கொள்ளவும். பிறகு அதில் 150 மில்லி பசும்பால் ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க விடவும். பால் சுண்டி வந்ததும் ஒரு கிளாஸிற்கு வடிகட்டி பருகவும். இவ்வாறு தினமும் செய்தால் நரம்பு தளர்ச்சி நிரந்தர தீர்வு கிடைக்கும். வீட்டு வைத்தியம் 4. முருங்கைக்கீரை 1/4 கப், முருங்கைப்பூ 2 தேக்கரண்டி. முதலில் பாத்திரம் ஒன்றில் 1 கப் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைக்கவும். பிறகு அதில் 1/4 கப் முருங்கை இலை மற்றும் 2 தேக்கரண்டி முருங்கைப்பூ போட்டு நன்கு கொதிக்க வைக்கவும். பிறகு இதை ஒரு கிளாஸிற்கு வடிகட்டு தேன் கலந்து பருகி வந்தால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். பிரண்டை சூப், மாதுளை ஜூஸ் போன்றவை நரம்பு தளர்ச்சிக்கு சிறந்த தீர்வாகும். இதெல்லாம் நம்ம வீட்டிலே செய்கிற விஷயந்தாங்க. இந்த நரம்பு தளர்ச்சி ஈஸியாக நம்ம வீட்டில் இருந்தே குணப்படுத்த முடியும். அதுக்காக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் இருக்காதிங்க. டாக்டர்கிட்டையும் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.